வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா தேவராய சுவாமிகள் இயற்றியுள்ள கவசங்களில் இது ஐந்தாவது குன்று தோராடும் குமரன் கணபதி துணைவா கங்காதரன் புதல்வா குணவதி உமையாள் குமர குருபரா வள்ளி தெய்வானை தெவானை நாயகா துள்ளி மயில் ஏறும் சுப்பிரமணியா அருள் வடிவேலா பழனி நகரில் பதியனு கூலா திருவாவினன் குடி சிறக்கும் முருகா அருள் சேர் சிவகிரி ஆறுமுகவா சண்முக நதியும் சரா மலையும் பன்முகம் நிறைந்த பழனிக்கு இறைவா ஆறாறு நூற்று அட்டமங்கலமும் வீரவையா விளங்கும் தயாபரா ஈராறு பழனி எங்கும் தழைக்க பாராறு சண்முகம் பகரும் முதல்வா ஆறு சிரமும் ஆறு முகமும் ஆறிரு புயமும் ஆறிரு காதும் வடிவம் சிறந்த மகர குண்டலமும் தடித்த பிரபை போல் சார்ந்த சிந்தூரமும் திருவெண்ண நீரணி திருநுதல் அழகும் கருணை பொழியும் கண் நான்கு மூன்றும் குனித்த புருவமும் கூரிய மூக்கும் கனித்த மதுரித்த கனிவாயிதழும் வெண்ணிலா பிரபை போல் விளங்கிய நகையும் எண்ணிலா அழகாயிலங்கு பல்வரிசையும் காரிகை உமையால் கழித்தேயினிதன சீர்தரும் வள்ளி தெய்வநாயகாள் பார்த்து அழகென்ன பறிந்த கபோலமும் வார்த்த கனகம் போல் வடிவேல் ஒளியும் முறுக்கு மேல் மீசையும் மூர்க்கம் சிறக்கமறுக்கும் சூரர் மேல்வாதுகளாட ஈஸ்வரன் பார்வதி எடுத்து முத்தாடி ஈஸ்வரன் வடிவை மிக கண்டு அனுதினம் கையால் எடுத்து கனமார்பு அணைத்தே ஐயா குமரா அப்பனே என்று மார்பினும் தோளினும் மடியினும் வைத்து கார்த்திகேயாயன கருணையால் கொஞ்சி முன்னே கொட்டி முருகா வருகவென்று அந்நேரம் வட்டமிட்டாடி விளையாடி தேவியும் சிவனும் கூற கூவிய மயிலேறும் குரு பராவருக தாவிய தகரேறும் சண்முகா வருக ஏவிய வேலேந்தும் இறைவா வருக கூவிய சேவல் கொடியோய் வருக பாவலர்க்கருள் சிவபாலனே வருக அன்பர்க்கருள் வருக பொன்போல் சரவணை வருக அழகில் சிவனுளி ஐயனே வருக களபம் மணியுமென் கந்தனே வருக மறுமலர் கடம்பணி மார்பா வருக மறுவுவோர் மலரணி மணியே வருக திரிபுர பவனெனும் தேவே வருக பரிபுர பவனெனும் பவனே வருக சிவகிரி வாழ் தெய்வ சிகாமணி வருக காலில் தண்டை கலீர் கலீரன சேலில் சதங்கை சிலம்பு கலீரலீரன இடும்பனை மிதித்ததோர் இலங்கிய பாதமும் அடும் பல வினைகளை அகற்றிய பாதமும் சிவகிரி மீதினில் திருநிறை கொலுவும் நவகிரி அரைமேல் ரத்தினப் பிரபையும் தங்காரை ஞானும் சாதிரை மாமணி பொங்குமாம் தளிர்ஷேர் பொற்பீ தாம்பரமும் சந்திரகாந்தரிகை தொங்கலும் மந்திர வாழும் வங்கிச் சரிகையும் அருணோதயன் போலவிர்வன் கச்சையும் ஒரு கோடி சூரியன் உதித்த பிரபை போல் கருணையாலன் வரைக் காத்திடும் அழகும் இரு கோடி சந்திரன் எழில் ஒட்டியானமும் ஆயிரம் பணாமுடி அணியுமாபரணமும் வாயில் நன்மொழியாய் வழங்கிய சொல்லும் நாபிக் கமலமும் நவரோமபந்தியும் மார்பில் செவ்வாது வாடை குபீரன புருகு பரிமளம் பொருந்திய புயமும் ஒழுகிய சந்தனம் உயர்கஸ்தூரியும் வலம்புரி சங்கொலி அணிமிடரும் நலம் சேர் சேர்வுருத்திரக்கமாலையும் மாணிக்கம் முத்து மரகதம் நீலம் ஆணி வைடூரியம் அணி வைரம் பச்சை பவளம் கோமேதகம் பதித்த பஜ்ராங்கியும் நவமணி பிரபை போல் நாற்பது கோடி சூரியன் அருணோதயமெனச்சி வந்தமேனியும் கருணை பொழியும் கடாட்ச வீட்சணமும் கவசம் தரித்தருள்காரண வடிவும் நவ வீரர் தம்முடன் நற்காட்சியான ஒரு கை வேலாயுதம் ஒரு கை சூலாயுதம் ஒரு கை நிறை சங்கு ஒரு கை சக்கராயுதம் ஒரு கை வில்லு ஒரு கை அம்பு ஒரு கை மந்திர வாழ் ஒரு கை வாமழு ஒரு கை மேல் குடை ஒரு கை தண்டாயுதம் ஒரு கை சந்திராயுதம் ஒரு கை வல்லாயுதம் அங்கையில் பிடித்த ஆயுதம் அளவிலா பங்கையக்கமலப்பன் தோளும் முறுக்கம் சிறக்கும் முருகா சரவணை இருக்கும் குரு ஏழை பங்காளா வானவர் முனிவர் மகிழ்ந்து கொண்டாட சகலரும் பணிய பத்ரகாளி பரிவது செய்ய சக்திகளெல்லாம் தாண்டவமாட அஷ்டபைரவர் ஆனந்தமாட துஷ்டமிகுஞ்சூழிகள் தூள் சூழ் திசை காக்க சத்தரிஷிகள் சாந்தகம் என்ன சித்தர்கள் நின்று சிவா சிவா என்ன தும்புரு நாரதர் சூரிய சந்திரர் கும்பமாமுனியும் குளிர்ந்த தாரகையும் அயன்மால் உருத்திரன் அஷ்டகணங்கள் நயம்முடன் நின்று நாவால் துதிக்க அஷ்டலட்சுமி அம்பிகை பார்வதி கட்டழகன் என்று கண்டுனை வாழ்த்த இடும் நின் இணையடி பணிய ஆடும் தேவ கன்னி ஆலத்தி எடுக்க தேவ கணங்கள் ஜெய ஜெய என்ன ஏவல் கணங்கள் இந்திரர் போற்ற கந்தர்வர் பாடி கவரிகள் வீசி சார்ந்தனம் என்ன சார்வரும் அநேக பூதம் அடி பணிந்து ஏத்தவே தாளம் வேதாளம் பாதத்தில் விழுந்து பணிந்து கொண்டாட அரஹர என்று அடியாரால வட்டம் பிடிக்க குருபரன் என்று அன்பர் கொண்டாடி நிற்க குடையும் சேவலின் கொடியும் சூழ இடைவிடாமல் உன் ஏவலர் போற்ற சிவனடியார்கள் திருப்பாதம் ஏந்த நவமெனும் நால்வரை ஏற்ற சரமண்டலம் உருத்திர வீணைநாத சுரமேளம் தித்திமி என்று தேவர்களாட சங்கீதமேளம் தாளம் துலங்க மங்களமாக வைபவம் இளங்க தேவமுரசத்தின மேளவாத்தியம் சேவல் கொடியும் சிறப்புடன் இளங்க நந்திகேஸ்வரன் மீதி ஏறிய நயமும் வந்தனம் செய்யவானவர் முனிவர் எங்கள் பார்வதியும் ஈசனும் முன்வர ஐங்கரன் முன்வர ஆறு மாமுகவன் வீரமயிலேறி வெற்றி வேலெடுத்து சூரன் மேல் துடித்த மடிய சிங்கமுகாசுரன் சிரமது உருளத்துங்க கயமுகன் சூரனும் மாழ அடலர குலத்தை அறுத்து செய்து விடுத்த வேலாயுதம் வீசிக் கொக்கரித்து தம்பமெனும் ஜெயத்தம்பம் நாட்டி அன்பர்கள் தம்மை அனுதினம் காத்து திருப்பரங்குன்றம் சீர்பதி செந்தூர் திருவாவினன் குடி திருவேரகமும் தூய பழனி சுப்பிரமணியன் மெய்யாய் விளங்கும் விராலிமலை முதல் அண்ணாமலையும் அருள்மேவும் கையிலை கண்ணியமாவூற்று கழுகு மாமலையும் முன்னிமையோர்கள் முனிவர் மனத்திலும் நன்னயமாய்ப்பணி நண்பர் மனத்திலும் கதிர்காமம் செங்கோடு கதிர் வேங்கடமும் பதினாலு உலகத்திலும் பக்தர் மனத்திலும் எங்கும் தானவனாயிருந்து அடியார்த்தம் பங்கிலிருந்து பங்குடன் வாழ்க கேட்டவரமும் கிருபைப்படியே தேட்டமுடன் அருள் முருகா நாட்டு சிவயோகம் நாடிய பொருளும் எனக்கு ಅರುಣ್ಮುಗನೆ ಶರಣವೋ ಶರಣ